குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது சசயோகம். சசயோகம் அப்படின்னா என்னன்னா, பஞ்சமுகா புருஷ யோகத்துல சனி பகவானால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகம். அப்போ இதுல எந்த மாதிரி சனி பகவான் ஒரு ஜாதகத்துல இருந்தா யோகத்தை செயல்படுத்துறார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார் என்பது ஒரு பழமொழி. அது உண்மைதான். ஏன்னா சனி பகவான் வந்து நீதிமான். அவருடைய காலத்துல உங்களுக்கு பொருட்சேர்க்கை அப்படின்னு வந்துருச்சுன்னா அது யாராலையும் தடுக்க முடியாது, நிலையாவும் இருக்கும். ஆனா ராகு ஓட தசால ஒரு பொருள் வந்ததுன்னா குரு திசையில அந்த நபர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனா சனி திசையில கொடுத்தாருன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அடிச்சு உதச்சி ஒரு மனுஷனை புழிஞ்சு எடுத்துட்டு கடைசியில தான் அவர் கொடுப்பார். அவர் கொடுத்துட்டாருன்னா அதாவது பாடம் கற்பிப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நீதிமான் இல்லையா? இப்ப வந்து ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் வருதுன்னு சொல்றோம். ஆனா அந்த சமயத்துல வந்து நம்மள தனிமைப்படுத்தி இவங்க தான் நல்லவங்க இவங்க தான் கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்த நமக்கு புரிய வச்சுட்டு கடைசியில ஒரு யோகத்தை செஞ்சிடுறார். அதுதான் வந்து சனியோடைய ஒரு இயல்பு. அதே போலதான் இந்த சச யோகத்திலையும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல கொஞ்ச நாள் வந்து கஷ்டப்படுத்திட்டு அப்புறமா அவர் கொடுக்குற பொருள் அவருடைய காரகத்துவமான தொழில்கள் அப்படிங்கிற விஷயத்துல அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். சனி வந்து 1, 4, 7, 10 இந்த இடத்துல கேந்திரங்கள்ல ஆட்சி உச்சம் அடைஞ்சு இருப்பது வந்து சசயோகத்தை ஏற்படுத்தும் நிலையில இருக்கும் ஒரு ஜாதகமா நம்ம சொல்லலாம். ஒருவருக்கு நல்ல அதிர்ஷ்டம், செல்வம், பதவி உயர்வு, புகழ் போன்ற பல நன்மைகளை வந்து இந்த சனி பகவான் கொடுப்பாரு. அரசியல்லையும் கீழ்நிலை மக்கள்கிட்டையும் நம்ம பாப்புலாரிட்டி அடையணும்னாலும் நமக்கு வந்து இந்த சசயோகம் அந்த நபருக்கு கண்டிப்பா இருக்கும். சனி வலுத்து இருந்தாதான் நம்மளுக்கு வந்து சசயோகத்தை கொடுத்து ஒரு ஆட்சி பீடம் அப்படிங்கிறதையே நமக்கு கொடுக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம முதல்வர் சொல்லலாம். அடுத்தது மகர லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது லக்னாதிபதி ஆகி சனி 10ல உச்சமாகி சசயோகத்தை கொடுக்குறாரு. அப்போ அந்த லக்னாதிபதியாகி சசயோகத்தை கொடுக்கும்போது சரராசி வேற. ஸோ சரராசியில இருக்கிற கிரகங்கள் வலுவாக இருக்குன்னா அது வந்து எப்பவுமே ஒரு நல்லதை செய்யும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு. லக்னத்துல சனி இருந்து சுபர் தொடர்பு இல்லாம இருந்தால் அவங்களுக்கு வந்து அது யோகமா செயல்படுறதில்ல. அந்த நபர்கள் பார்வைக்கு மிகவும் குள்ளமாகவும் கொஞ்சம் கருப்பான தோற்றம் உள்ளவராகவும் உலகுக்கு வந்து எடுத்து காமிக்கப்படுகிறார். ஒரு உலகுக்கு எடுத்து காமிக்கக்கூடிய நிலைமையில ஒரு பிடிவாத குணத்தையும் வந்து சனி பகவான் செஞ்சிடறார் மகரத்துல இருக்கிற சனி. ஆனா மகரத்துக்கு 10ல இருக்கிற சனி வந்து ஓரளவு சசயோகத்தை ஏற்படுத்தி நல்லது செய்யறார் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மகரத்துல இருக்கிற சனி சார ரீதியா பார்க்கணும்னாலும் உத்திராட நட்சத்திரத்துல இருக்கும்போது 8ஆம் அதிபதி சாரமும், திருவோண நட்சத்திரத்துல இருக்கும்போது 7ஆம் அதிபதி மாரகாதிபதி சாரமும், அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கும்போது பாதகாதிபதி. அப்ப மகர லக்னத்துக்கு 4க்கு 11 கூடியவர் சரலக்னங்கிறதுனால பாதகாதிபதியோட சாரமும் வாங்கறதுனால லக்னத்துல இருப்பது வந்து நல்லது இல்லை. லக்னத்துல ஆட்சி பெறுவதை விட 10ஆம் இடத்துல ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சனியோட பார்வைகள் அப்படின்னு பார்க்கும்போது 3, 7, 11 பார்வை சுப தொடர்பு இல்லாத பார்வை நன்மை தர நிலைமையில இருக்காது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா 3ங்கிறது முயற்சி ஸ்தானம், 7 வந்து கலத்திர ஸ்தானம், அதாவது பொது நண்பர்கள் எல்லாமே 7ஆம் இடம், 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், கர்ம பார்வைன்னு சொல்லக்கூடியது சனியோடது ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே இந்த ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட்ஸ்க்கு வந்து பலன் அதிகம். அதுவும் 10ஆம் பார்வை அப்படிங்கும்போது கர்ம பார்வை அப்படிங்கும்போது அதனுடைய சூட்சமங்கள் ஒன்றும் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அதையும் வந்து நம்ம கவனிக்கணும். அது கவனிச்சாவே பாதி சார்ட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி அர்த்தம். இப்ப 10ஆம் இடத்துல சனி உச்சமாகுதுங்கும் போது அவருடைய காரகத்துவமான தொழில்கள் வந்து ஜாதகரை வந்து மேல உயர்த்தும். என்னன்னா 2ஆம் அதிபதியாகவும் வராரு, 10ஆம் அதிபதியாகவும் வராரு அவரு. அப்ப வாயினால் பேசக்கூடிய தொழில்கள் அந்த ஜாதகர் வந்து வருமானம் வரலாம். ரெண்டாவது உங்களுக்கு டாய்லெட், லிக்விட்ஸ் ஐட்டம்ஸ், பெட்ரோலிய பொருட்கள் இதெல்லாமும் செஞ்சாங்கன்னா அவங்க சக்சஸ் ஆயிருவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கும்ப லக்னத்துக்கு சனி வந்து 12ஆம் அதிபதியாகவும் வருவாரு, விரையாதிபதி அப்படிங்கிற ஸ்தானமும் வருது, லக்னாதிபதி அப்படிங்கிற ஸ்தானமும் வருது. லக்னாதிபதி மூல திரிகோண அமைப்புல சசயோகத்துல கொடுப்பார், லக்னத்துல உட்கார்ந்து மூல திரிகோண அமைப்புல கொடுப்பார். ஆனால் அவங்களுக்கு வந்து என்னதான் சனி வந்து சுப தொடர்பு இல்லாம லக்னத்துல அமர்வதுங்கிறது வந்து சிறப்பு இல்லைதான். தந்திர குணம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும், அவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தான் நினைச்சதை வந்து பிறருக்கு வெளிப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கும்பம்ங்கிறது வந்து ராசி வந்து குடம், குடத்துக்குள்ள இருக்கிறது என்னங்கிறது வெளியே தெரியாது. அதை போல மனம் இருக்கும் அவங்களுக்கும். எந்த ஒரு குணங்கத்திலையும் பார்க்கும்போது வெளியில எதுவுமே சொல்ல மாட்டாங்க, தொடர்புல எதுவுமே வெளி தொடர்புல எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சுவர் பார்வை இருந்ததுன்னா இது நல்ல விஷயம் அப்படிங்கிறது சொல்வோம். விரையாதிபதி என்ற விதத்துல வந்து இவருடைய பார்வைகள் 3, 7, 10 பார்வைகள் வந்து அவ்வளோ சிறப்பானதா இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். 10ஆம் பார்வையா வந்து விருச்சகத்தை பார்க்கும்போது தொழிலில் வந்து அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா அந்த எந்த பார்வை இருக்கோ அந்த வீட்டு அதிபதியோடதையும் நம்ம சேர்த்து தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். அப்போ தொழிலில் அடிக்கடி விருச்சகத்துல 10ஆம் இடம் அப்படிங்கும்போது விருச்சகத்துல மாறுறாரு அப்படின்னா அவர் வந்து நிலக்கரி சுரங்கம், அகழ்வாராய்வு, இன்சூரன்ஸ் இதிலெல்லாம் இருந்துட்டாருன்னா அப்போ அவங்களுக்கு அடிக்கடி வந்து அந்த தொழில் மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு போயிடணும். அதுக்கான விஷயத்தை வந்து ஸ்டாண்டர்டாக நம்ம வர்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு போய் வர்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டணும். இப்போ சரலக்னங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னங்களுக்கு வந்து சனி வந்து ஓரளவு சசயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில தான் இருப்பார் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா மேஷ லக்னத்துக்கு 10ல வந்து ஆட்சி, 7ல உச்சம். கடக லக்னத்துக்கு 7ல ஆட்சி, துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ல ஆட்சி, லக்னத்திலேயே உச்சம். மகர லக்னத்துக்கு 10ல உங்களுக்கு 10ல உச்சம், லக்னத்துல ஆட்சி அப்படிங்கிற விஷயத்துல சொல்லலாம். சிதரகலங்களான ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ஆகிய 8 லக்னங்களுக்கு மட்டுமே சனி வந்து சசயோகத்தை செயல்படுத்துறார். இந்த சரலக்னங்களுக்கும் சிரலக்னங்களுக்கும் மட்டும்தான் சசயோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப ரிஷப லக்னத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 10 கூடிய வரை ஆட்சி அடைகிறாரு. சிம்ம லக்னத்துக்கு 7ல ஆட்சி, விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ல ஆட்சி, கும்பத்துக்கு கும்ப லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு லக்னத்துல ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிடைக்கும். உபய லக்னங்களுக்கு ஆனால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்னங்களுக்கு வந்து சசயோகம் வரவே வராது. இல்லை கேந்திரத்துல இருக்கிற அமைப்புல ஆட்சி உச்சம் சனி பகவான் அடையிறது இல்லை, இவங்களுக்கு வந்து சசயோகம் ஏற்பட இயலாது அப்படிங்கிற விஷயத்த நாம சொல்லலாம். இதுலேயும் வந்து ரிஷப லக்னம் ரிஷப துலாமுக்கு தான் அவர் வந்து ஒரே யோகாதிபதி, ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா மேஷம், விருச்சகம், கடகம் லக்ன, கடகம், தனுசு, மகரம் இந்த லக்னத்தை தவிர சுக்கிரனுடைய அணியில உள்ள லக்னங்களுக்கு இவர் இரட்டிப்பு பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். இவருடைய தொழில்களான இரும்பு, பெட்ரோலியம் இந்த விஷயம்தான், ஆசிட் இந்த மாதிரி ஒரு காரகத்துவ தொழில்களை கொடுத்து முன்னேற்றத்தை அடைய செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே சொல்லலாம்.
இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் தேவைப்படுதுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொன்னீங்கன்னா அந்த வீடியோவும் உங்களுக்கு வெளியிடுறோம். வாழ்க வளமுடன். கிருத்திகா.